உள்ள எரிச்சு கிடக்குண்ணே.
ஓ இடிச்சுக்கிறாங்க. ம்.
விடுதலை புலிகள் பயன்படுத்திய பங்கர்.
இவ்வளோ காலம் இந்த பட்ட
ஆ
இப்போ வந்து இன்றைக்கு எல்டிடி அவ இயக்கம் வரைக அவ எங்களை கலைக்க இல்லை.
ஆ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்த விடுவிக்கப்பட்டிருக்கு. பின்னுக்கு நின்று உடைச்சு கொண்டிருக்கிறேன் வேணே பாருங்க.
ஆ
நாங்கள் வீடியோ எடுக்கணும்னா ஓடி போய் ஒளிஞ்சிட்டோம். மற்றது அதுக்குள்ளே இருந்தால் உங்கள் நிற்கிறோம் திருடர்கள் பார்த்து பார்த்து உடைச்சு உடைச்சு அதுக்கெல்லாம் வேலையாக கிடக்கு பாருங்க. ஆ பயிற்சி எடுக்கிற அந்த இதுகள் என்ன, இந்த வீடியோ பார்க்குறாக்கள் யாராவது உங்களுக்கு இங்கே காணி இருக்குது, உங்களை உங்கள் உறவினர்கள்ட்ட காணி இருக்குன்னு சொன்னால் எல்லாம் தெரியப்படுதுங்க.
ஆ
என்ன
கிணறு எல்லாம் தூத்து போய் இப்போ இதை பார்த்தீங்களாண்ணே,
இது நாங்க பட்டியல கட்டி இது
இந்த கிணறா?
இது கிணறப்பன்
கிணறு.
ஆ இராணுவம் விவசாயம் செய்திருக்கேன் என்ன, தோட்டம் என்ன, அப்
ஓ பாருங்க. ஓ ஓ அவ இராணுவங்கள் ஏதோ பாவிச்சிருக்கிறோம்.
ஆ கார்ட்ஸுகள் இதெல்லாம் விழுந்துருக்கு. ஐயா படங்கள் எல்லாம் வரைஞ்சு கிடக்குண்ணே, கணக்குகள் எல்லாமே போட்டு கிடக்குண்ணே.
ம் ம்
உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கரது உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அல்வாய் வடக்கண்ட இடத்துல நிற்கிறேன். என்னத்துக்காக என்று சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்த பதினைந்து ஏக்கர் காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த விருந்து இது என்ன மாதிரி இருக்குது, என்ன நிலைமை இருக்குன்னு சொல்லிலாம் காட்டி கூட கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னுக்கு கைப்பற்றப்பட்ட இடம் இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு. இங்கே காணி உரிமையாளர்களும் ஒரு சில பேர் நிற்கிறோம். அவர்கிட்டையும் கேட்ட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி அண்ணா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம். கிருஷ் கடமதி பிள்ளை கிருஷ்ணானந்தமூர்த்தி.
ஓகே ஓகே உங்களோட
கிருஷ்ணானந்தமதி தெய்வமதி
ஓகே. இது இதுக்கு உங்களோட காணி இருக்கு என்ன?
ஓ எங்களுக்கு கிட்ட எனக்கு பதினஞ்சு பிறப்பு, அக்காவுக்கு அஞ்சு பிறப்பு.
எத்தனை பேர் காணி இருக்கிறது? ஆ
அங்கால எங்களோட பெரியம்மா, எங்களோட ரிலேஷன்ஸ் தான் அங்கால எல்லாம் எங்களோட உறவுக்காரர்.
ஆ ஆ
அங்கால இன்னொரு சமூக காணி.
ஆ ஓகே.
ஓ ப கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் குறையாமல் இருக்கு.
மொத்தம் எத்தனை ஏக்கர் இது?
ஓ ஆமாம்.
ஆ பதினஞ்சு ஏக்கர் காணி என்ன இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்து இப்போ விட்டுருங்க என்ன?
ஓ முப்ப இப்போ பாருங்கள், எண்பத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம்? முப்பத்தி ஆ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட இருக்கு என்ன?
ஓ முப்பத்தஞ்சு வருஷம். ம்.
இது எப்போ விட்டவன்?
இந்த வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை டிஎஸ்ஸுக்கு ஹேண்டை பண்ணி போட்டு அவை போட்டோம்.
ஆ
இன்றைக்கும் நாங்கள் அந்த டிஎஸ் ஆஃபீஸால் எங்களுக்கு எதுவும் அறிவித்தல் அதில் ஒரு கலந்துரையாடல் வரமென்று எதிர்பார்க்குறோம், எதுவும் இல்லை, என்பதே இல்லை.
ம் இந்த மாதிரி இல்லைண்ணே. ஆ ஓகே ஓகே. நீங்கள் சும்மா காணியை பார்க்க வந்தீங்க என்ன?
ஓ
ஆட்டோக்குள்ள வெட்டுறேன்.
ஆ அதோட முக்கியமான கேள்வி இப்போ நீங்கள் அந்த முப்பத்தி அஞ்சு வருஷம், சரி முப்பத்தி நாலு வருஷம் இருப்போம், முப்பத்தி நாலு வருஷத்துக்கு மேலே இந்த இடத்த விட்டு போயிருப்பீங்க.
ஆடு குலை வெட்டுற வெட்டுற ஓ
அது போய்க்கு என்ன மாதிரி இந்த இடம் இருந்தது, இப்போ என்ன நிலைமையில இருக்குது? பார்த்தோன்னு உங்களோட மனப்பாடு.
மனம் சொல்ல இரண்டால்
என்ன
ஆ
எங்களுக்கு பூர்வீகம் எங்களோட பிள்ளைகள் பிறந்து வளர்ந்த ஓடி திரிஞ்ச இடம்
மரங்கள், வீடுகள்.
ம்
இன்றைக்கு இப்படி ஒன்று இருக்கைக்குள்ள எங்களுக்கும் சரியான வேதனையாக இருக்குது.
ம்
நாங்கள் அப் இடம்பெயர்ந்து இருந்தும் ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் நாங்கள் இருக்கிறோம் இன்னும் சொல்லல.
ஆ
அது வந்து இவற்ற மாமியாட்ட ஆ இவன் அம்மாண்ட காணி தான். இப்போ அது இப்போ ஏழாவது பரம்பரையாக இருக்குது, தொண்ணூறு பேர் அந்த காணிக்கை இருந்து இன்றைக்கும் அதுக்குள்ளேயும் அடிப்படை வசதி இல்லாமல் இருந்து இப்போ இந்த ஒரு மாதிரி நாங்கள் எங்கட எங்கட இதை இதால் இதண்டிட்டோம்.
ஆ
ஆனால் பதினஞ்சு குடும்பம் உண்மையில் வறுமையான குடும்பம் தான்.
துன்பம்.
அந்த நேரம் ஆமி விட்டால் ஆமி இருந்தால்
ம்
வீட்டுக்காரரும்
சனமெல்லாம் க இதண்டா.
களவு பிரச்சனை.
அப்போ இதெல்லாம் நல்ல இதெல்லாம் இப்போ இதாக இருந்தது.
ஆ ஒழுங்கா இருந்தது பைக்கு. ஆ ஆ
ஓ எல்லாம் ஒழுங்காக இருந்தது. அப்போ நாங்கள் எங்களை பொறுத்தமல்ல அது ஆமின்தான் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு காணி இருக்குன்னு சாமான் போனால் காணி இருக்குன்னு தானே.
இந்த காணி வந்த அப்புறம் அப்போ
ஓ
அப்போ அந்த இதில்
நாங்கள் இவ்வளோ காலம் இந்த பட்ட துன்பம்
ஆ
இப்போ வந்து இன்றைக்கு இந்த வந்து அனுரா இந்த ஜனாதிபதி ஆட்சியில் பெரிய பெரிய அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா எங்களை காணி எனக்கு இப்போ காணி கிடைச்சதே பெரும் இதுண்டா. அனுர அரசுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
சந்தோஷம். ஆ
கிட்டத்தட்ட பன்னெண்டு வீடு இருந்தது, பதினஞ்சா பதினஞ்சு வீடு.
பதினஞ்சு பதினஞ்சு
ஆ
அதில் ரெண்டு ஒரு வீட்டை கிணறு இல்லை, பதினோரு கிணறு.
கிணறு இருந்தது.
ஓ கிணறு எல்லாம் தூத்து போய் இப்போ இது பார்த்தீங்களா,
இப்போ இருக்கா கிணறு?
இது இது நாங்கள் கட்டியிருக்க இது
இந்த கிணறா?
இது கிணறப்பன்
கிணறு, இது நாங்கள் கட்டியிருக்க
ஆ
குழாய் கிணறு. இதில் பன்னெண்டு அடி தாளத்தில் தான் அந்த குழாய் அடிச்சிருக்கு.
ஆ
ஓ எங்களோட ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் தான் இது. நாங்கள் இதே தொழில் செய்கிறோம் நாங்கள்.
ஆ ஆமாண்ணா. ஆ ஆ ஆ சொந்தம் அப்படியே சொந்த பந்தம் அப்படியே இருக்குது.
அதில் அக்காண்ட, அங்கால பெரியாண்ட, அங்கால மாமிண்ட, ஓ சொந்தம். அங்கால மற்றது எங்களுக்கு அங்கால ஒரு இந்த அயல், அதில் வெட்டு கிணறு, அங்கால ஒரு வெட்டு கிணறு, இப்படி
ஆ ஆ
வீட்டு கிணறு தூத்துட்டினா
இதுக்காக ஒரு நாலு வெட்டு கிணறு இருக்கு.
ஆ கிணறு.
ஓ மற்ற எல்லாம் குழாய் கிணறு. ஓ
ஓகே. இது என்ன காரணம் அப்படி இந்த இராணுவம் முறைக்கு அப்படியா?
இல்லை, முதல் நாங்கள் எல்டிடி அவை இயக்கம் வரைக அவை எங்களை கலைக்க இல்லை.
பங்கர் இருந்தபடியா
ஆ
நாங்கள் எங்களோட பாதுகாப்பு கருதி நாங்கள் இடத்தை விட்டு போனாங்க.
போயிட்டு. ஆ அது பிறகு அப்படியே போயிட்டு.
ஓ ஓ அப்படியே போக பேருந்து அவை போய் முடிய இராணுவம் வந்து அப்படி.
செல்விழுந்த நாங்கள் இருந்த நாங்கள் செல்விழுந்த வீட்டில் செல்
நான் என்னப்பா இந்த இராணுவ கேம்ப் விட்டான்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதான் பாப்போம்னு சொல்லி வந்தேன். நான் இந்த உரிமையாளர் நிற்க கேம்ப் எடுக்கிறது நான் அந்த காலத்தில் என்ன மாதிரி இருந்தேன்
நீங்கள் சுற்றி சுற்றி பார்க்க போகிறீங்களா?
ஐயோ நான் இப்போ என்ன சொல்லுங்க, சுற்றி சுற்றி
நான் சுற்றி பார்க்க போகிறேன்.
வாங்க.
பாருங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேம்புண்ட வெளிப்புற அமைப்பு. அப்படி இதில் பந்தல்கள் எல்லாம் இருந்து உடைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாளைக்கு தூண் போட்டு இந்த முட்கம்பி வேலிகள் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஃபுல்லாகவே காணிகள்லாம் நிறைய விஷயங்கள், நிறைய கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. மற்றது இங்கே இந்த இடத்துல பங்கர் இருக்குன்னு சொல்லிலாம் சொன்னீங்கன்னா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் காட்டிக்கிறேன். இதுக்கு வந்தோடனே முதலாவதாக ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இதுக்கு உள்ளே போய் பார்ப்போம் என்ன வேறு விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. பட் அந்த சீட்டுகள் எல்லாமே அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடிலாம் உடைக்கப்பட்ட மாதிரி கிடக்கு. உள்ளுக்கு பார்ப்போம். இங்கே பாருங்க, நான் கீழே எல்லாம் கொத்தி மேலெல்லாம் உடைச்சி கிடக்கு பாருங்க. இப்படி இஞ்சால பார்ப்போம்.
இந்த இதில் பாருங்க, யாழ் வடமராட்சி அல்வாய் வடக்கு இந்த கோயில்ன்ற ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டி கிடக்கு. ஆனால் இது வந்து எப்போ ஒட்டி கிடக்குன்னு சொல்லி தெரியல. இதில் இஞ்சால குட்டி ஒரு பாத்ரூமோ இது அப்படி தான் கிடக்குது நம்ம இப்போ பார்க்க. ஓகே, இது விகாரம் இருந்ததோ புத்த சிலை. ஆ, மற்ற இதில் பாருங்க ஒரு புத்தர் சிலை ஒன்று இருந்திருக்கு. அது எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது உடைச்சே கிடந்ததா இல்லாட்டி இப்போ உடைச்சவைலா? ஆ, இராணுவம் உடைச்சி போட்டு தான் போயிருக்கணும் என்ன? ஆ, சிலையை எடுத்துட்டேன். ஆ ஓகே. இஞ்சால பனை மரங்கள், இப்போ பனை மரம் சீசன் தானே, எல்லாம் முடிஞ்சிருக்கு. மாவுளை எல்லாம் என்ன கிடந்தா அதில்?
மாப்பிள்ளை இது இது இவங்கள் இதுக்கு போட்டிருந்த மாப்பிள்ளை.
ஆ ஆ சரி சரியா. ஓகே ராஜு தானே?
ஆ மாமரம் இது எல்லாம் இது அவங்க வச்சாங்க.
ஓகே. ம் வேண்டாமா. ஆ, இராணுவம்.
ஓ
ஓகே. இது கிரவுண்ட் என்ன, பெரிய கிரவுண்ட் உண்டு.
கிரவுண்டில் செம்ம தரை தான்.
ஆ, இந்த கிரவுண்டை பயன்படுத்திருக்கீங்க.
ஓ இல்லை இல்லை அவங்க பயன்படுத்தினது, கிரவுண்டை பயன்படுத்தினது.
ஓ, அதான் சொன்னேன், அவையில் கிரவுண்டாக பயன்படுத்திருக்கீங்க. ம், அது வந்து என்ன பெரிய பெரிய கட்ட அந்த கல்லுகள் கொங்குரு பங்கர் இருக்கா அது இப்போ?
அது பங்கர் பழைய. ஓ இல்லை பங்கரில் இப்படி தானே எல்லாம் வந்து அந்த அவங்கள பம் பண்ணினது தானே.
ஆ,
ஆ பம் பண்ணினால்
இந்த அப்படி இந்த பெட்டி பெரிய கொங்கிரீட்டுகள் இருக்குண்ணே, பெரிய பங்கர் போல என்ன?
ம் ம் இருக்குது நிறைய இருக்குது எல்லாம் வந்து.
ஆ, இதுக்கு இருக்குண்ணே. மிதிவடிகள் ஒன்றுமே இருக்காதா?
இல்லை இல்லை.
இந்த இந்த பாருங்க, இதில் வந்து பெட்டி ஒரு பங்கர் ஒன்று இருந்திருக்குண்ணே. இது நீங்கள் இருக்கே கட்டியாச்சு அந்த பங்கர் எல்லாம்?
ம்
நீங்கள் இருக்கே கட்டின பங்கரோ?
ஓ நாங்கள் இருக்கிற காலங்களில் அதுக்கு அந்த அவங்க எங்களை நாங்கள் அவங்க வர போட்டோம், இயக்கம் வர நாங்கள் எழும்பி போட்டோம். அவங்க அவையின் செயற்பாட்டில் வந்தது தான் இது வேறு.
ஆ, இயக்கம் பாவிச்ச பங்கர் ஆகும் என்ன?
ஓ
ஓகே. இது பார்த்துச்சுன்னா விடுதலை புலிகள் பயன்படுத்திய பங்கர். ஓகே. இப்போ இந்த இடம் வந்து முதலாவது விடுதலை விடுதலை புலிகள் எடுத்தது, அதுக்கு பிறகு இராணுவம் இருந்தது என்ன?
ஓ இராணுவம் அவையிட்டு அவையிட்டு இந்த இதாண்டது.
ஆ ஓகே. பாருங்க, அந்த பங்கருக்கு எந்த பெரிய கொங்குரீட்டுகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த அகலமே பெரிய இவ்வளோ இருக்குன்னு அந்த பாதுகாப்புக்கான.
ம்
ஓகே. அங்கால என்ன இருக்கு?
எங்களை இது அவை இராணுவத்தின் கட்டடங்கள் இதுகள்.
இது இராணுவத்தின் தானே என்ன கட்டிருக்கணும் என்ன?
ஓ ஓ
இது விட்டு எவ்வளோ நாள் இப்போ? கிட்டத்தட்ட
வேறு போன வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட நாலு நாள் அஞ்சு நாள் தானே என்ன?
ஆ ஓ
இந்த சாமி படங்களை ஒட்டி கிடக்கு, யார் ஒட்டினது?
யாரும் சைவ இதில் அவங்க இருக்கிறாங்களான சைவாக்கள்.
ஓ ம், மேலே ஒன்றுமே இல்லைண்ணே.
ஓ
இது அவையிலே கலட்டிட்டு இராணுவம் இல்லாட்டி பிறகு போனது களவு
களை இது களவு போனது.
களவு போனது.
ஓ
இந்த சீட்டு எல்லாம் அடிச்சு உடைச்சு
க அடிச்சு விட்டுச்சேன்னா மேலேருந்து தள்ளி விழுத்தினது.
தள்ளி விடுத்தியா?
ஆ
எப்படி ஒரு மோசமான செயல் என்ன?
ஓ
அவங்க தந்துட்டு போனதை அவங்க வச்சு பயன்படுத்த வேண்டிய இல்லை, இல்லை அடிச்சு உடைச்சு அந்த இரும்பு கம்பிகளுக்காண்டி நிலைகள் அதுகளுக்காண்டி என்ன?
ஆ இல்லை. ஆ ஓ இரும்புகள் மரங்கள்.
ம், பாருங்க, அப்படி மோசமான இந்த காணி விடுவிச்சாலே ஒரு இது ஒரு பெரிய பிரச்சனை. காணிக்காரர் இல்லை, யாருண்ட திருடர்கள் வந்து அடிச்சு உடைச்சி இரும்புக்காண்டி நிலைகளுக்காண்டி அந்த நிலைகளுக்காண்டி எல்லாம் கட்டடங்களை அடிச்சு உடைக்கிறது. அது கட்டுறேன்னா எவ்வளோ செலவு முடியும் என்ன, அதுகளை யோசிக்கிறதுல எல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு போகிறது. முடிஞ்ச பாருங்க இந்த ஓகே. இது ஒரு புளிய மரத்துக்குள்ள மேசையில் மாதிரி போட்டு கிடக்குண்ணே,
ம் ம்
வாங்கு மாதிரி இந்த பனங்குத்தியை வச்சு தென்னங்குத்தி பனங்குத்தியை வச்சு இருக்கணும்.
ம்
இந்த மண்ணாக கட்டி கிடக்குண்ணே இது அதெல்லாம்.
ஓ மண்ணை இடைக்கு மண்ணை போட்டிருக்காங்க கரியை காட்டி அப்படித்தானே போடுறது.
ம் ஆ அங்காலே இந்த கிச்சன் போல்.
ஓ இல்லை கிச்சன் இல்லை, டாய்லெட்.
ஆ அந்த அடுப்பு எரிச்சு கிடக்கு அதுக்குள்ள.
ஓ அது இங்கே கிச்சன் ஏதோ செய்திருக்காங்க, குக்கிங் குக்கிங் ஏதோ செய்திருக்காங்க.
ம் இது என்ன இது இது
இது அவங்க அந்த இதோட பஞ்சிங் பஞ்சிங் இந்த பாக்ஸிங்க்கு வர.
ஆ ஆ பயிற்சி எடுக்கிற அந்த இதுகள் என்ன இதை பாருங்க.
ஆ
அங்கே டாய்லெட் அதுகள் இருக்கு என்ன.
ஆ
ம் இதெல்லாமே ரூமுகள் மாதிரி கிடக்கு என்ன, ஒவ்வொரு தனித்தனி ரூமு.
ஓ ஓ இதுக்குள்ளே பண்டி வளர்த்துருக்குறாங்க.
பண்டியோ எதுக்கு இதுக்குயா பார்க்கலாமா?
ஓ ஓ அதுக்குள்ளே வாங்க இந்த வர இது இது அந்த அது அது அதுக்குள்ளே இது தண்ணி.
அதுக்குயா? இது என்ன இது குப்பை தொட்டியா? ஆ தண்ணிக்காக பயன்படுத்தப்பட்டிருக்குண்ணே.
ஆ ஓ தண்ணிக்காக பயன்படுத்திக்கிறேன்
ம் பாருங்க இந்த இடத்து. எதுக்கு பண்டி வளர்த்துட்டுங்க?
அந்த கட்டடத்துக்குள்ள.
அங்கேயா? ஓகே. இதுக்குள்ள பனை மரங்கள் நிற்குது அங்கால.
ஆஹா
மிதிவடிகள் இருக்கா அப்படின்றது ஒரு பயம் ஒன்று இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை.
அதை காணியை கைவிட்டு போய்க்கே வேல் அதுக்குரிய இதில் செய்து தான் கொடுத்துருப்பேன் என்ன.
ஆ
ம் இதில் பாருங்க, மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் என்ன.
ஆ
பழைய கட்டடங்கள் வருது என்ன அங்கால.
ஓ அது அங்கெல்லாம் வீடு கம்.
இந்த ரயில் புதுசாக கட்டியிருக்கணும்.
ஓ ஓ பழைய வீடு.
அங்கால பழைய கட்டடங்கள் என்ன, வீடுகளா பழைய வீடுகள் என்ன.
ஓ ஓ
மற்றது இந்த இடத்த பார்க்க கனவு உங்களோட காணி கண்ட நினைவுகள் வரும்.
ஓ
வடக்கில் எத்தனையோ ஏக்கர் காணிகள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்குது. இப்போ இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கேன்னு. இது ஜனாதிபதி வர வாரத்துக்கு கிட்டத்தட்ட மூன்று நாளைக்கு இதை முன்னுக்கு விட்டுருக்கணும் என்ன.
ஆமாம்
மூன்று நாலு நாள் ரெண்டாம் தேதி வந்தவர் போன கிழமை விட்டுருக்கணும் வெள்ளிக்கிழமை. இது என்ன பெரிய பள்ளமாக இருக்குது?
எல்லாம் வீடு. இது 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 பங்கர் கழிவு தண்ணிகள் அப்படி.
ஆ
ஓ கழிவுகளை கொண்டு வந்து இதுக்குள்ள.
ஆ சரி சரி ஓகே. இது என்னது?
இது மோட்டார் ரூம்.
மோட்டர் ரூம் என்ன?
ஓ
ம் இந்தியாவில் வந்து கிணறு.
இது ஓ இது வெட்டுக்கிணறு.
ஆமாம் என்ன ஆழம் இதே பார்க்க இப்போ எப்படிலாம்.
இது சின்னப்பன். இது ஒரு கம்பளை சா பீடி பீடி சபான்னு சொல்லி ஆள் ஒரு பேர் பெற்றால் கம்பளை அவருடைய நிலங்களும் அவற்றை இதெல்லாம்.
ஆ ஆ இங்கே டேங்க் இருக்குண்ணே, ஓட டேங்க் ரெண்டு டேங்க் இருக்குண்ணே திறந்து.
ஓ ஓ ஓ அவர் அப்போ உடியாவை கட்டி வச்சிருந்தார்.
ஆ
ஓ இது அவங்களோட சகோதரன், இந்த காணிக்கார்ட்ட சகோதரத்தின் கா.
ஆ இப்போ இந்த காணிக்காரெலாம் இப்போ எங்கே இருக்குண்ணா?
ஓ காணிக்காரர் ஐயா அதில் இந்த செத்து அவன் பிள்ளை குட்டிகள்லாம் எல்லாம் வாங்கினாங்க. கல்யாணம் கட்டி போன அப்புறம் இங்கே அதில் காணி தெரியாமல் இருக்கு. என்ன வந்து தான் கூப்பிட்றேன், வாங்க நான் வாங்க இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஆ அதான் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் யாராவது உங்களுக்கு இங்கே காணி இருக்குது, இல்லை உங்கள் உறவினர்கள்ட்ட காணி இருக்குன்னு சொன்னால் எல்லாம் தெரியப்படுத்துங்க. என்ன நேரத்துக்கு வந்து நீங்கள் வேலிகள் அடைச்சி அதுக்குரிய அது காவலாத செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பொருட்கள்னாலும் மிஞ்சும், இல்லாட்டி அதுவும் மிஞ்சாது, எல்லாம் உடைச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க.
இங்கே ஓ இது விவசாயம், இராணுவம் விவசாயம் செய்கிற இடம்.
ஆ இராணுவம் விவசாயம் செய்திருக்கேன் என்ன, தோட்டம் என்ன, கத்தரிக்காய் கத்தரி தான் கூட எனக்கு, இது ஃபுல்லாக கத்தரி தான்.
ஓ பாருங்கள். ஓ அங்கால வாங்க காட்டுறோம், கத்தரி வாங்க காட்டுறோம்.
மற்ற இந்த சுண்டங்கத்தரிக்காய், இந்த சுண்டங்கத்தரிக்காய் அதுகள் என்ன, இது ஃபுல்லாகவே இராணுவம் விவசாயம் செய்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட இடம்.
ஓ இது பிற்பகுதியா?
ம் சுண்டங்கத்திரிக்காய் தானே என்ன, இந்த பாருங்க, இது நட்டு செய்திருக்கிறவன் என்ன விவசாயம்.
ஓமம். ஓ
மரக்கீரை தவிர பூசணி இந்த அஞ்சாறு
ஓ இந்த பக்கம் தெரு, அது அல்வா தெற்கு.
அங்கால இதுக்கே காணி இருக்கா?
ஓ இது ஓ இதுக்கு அங்காலையெல்லாம் அது ஆட்கள் நார்மலாக இருக்குது.
நார்மலாக இருக்குது. இது மட்டும் தான் விடுவிக்கப்பட்டதா?
ஓ இவ்வளவு தான் அந்த இவேண்ட கட்டுப்பாட்டு கிடந்தது.
ஆ சரி சரி.
இது வந்து அப்படியே பாதை. ஆ இது அல்வா மேற்கு, இது அல்வா தெற்கு, இது அல்வா வடக்கு.
பாதையா வடக்கு. ஆ சரி சரியா. வேண்டா எனக்கு இந்த இடங்கள் தெரியாது. ஐயா இங்கே இருந்தபடியெல்லாம் ஐயாக்கு எல்லா விள விளக்கமும் தெரிஞ்சிருக்கு. அதனால் ஐயாவோட சேர்ந்து சுற்றி காட்டிக்கொண்டு இருக்கேன் நான். இது வந்து வீடு அப்
இது வீடு. ஓ அவ இராணுவங்கள் ஏதோ பாவிச்சிருக்கணும்.
ஆ எல்லாம் உடைச்சு கிடக்குண்ணே.
ஓ
இந்தா என்ன ஜென்மங்களோ தெரியல. கார்ட்ஸுகள் இதெல்லாம் விழுந்துருக்கு.
ம் சிட்டி சிட்டியெல்லாம் கிடந்திருக்கு.
கார்ட்ஸுகள் ம் ம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அடிச்சு உடைச்சு.
அடிச்சு.
நிலைகள் இருந்த நிலைகள் எல்லாம் அது எவ்வளோ காசு வர போகுது?
ஓ
கனகாசும் வர போகிறது இல்லை.
இல்லை இப்போ கள்ளனுக்கு கத்தரிக்காய் பிஞ்சு என்று தெரியாது தானே, எங்களுக்கு தான் கத்தரிக்காய் பிஞ்சாக இருக்கும்.
ம்
ஏன் சொல்லுங்க, முத்தி தானே ஆகணும்.
அதான் விட்டுருந்தா அந்த வீட்டுக்காருக்கு அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். என்ன
ஃபைபர் ஃபைபர் எல்லாம் கிடந்துருக்கு. என்ன இங்கே ஃபைபர் ஃபைபர் ஓ இடிச்சு கிடக்குங்க.
அது என்ன இது உள்ள எரிச்சு கிடக்குண்ணே? இது போய்க்கு எரிஞ்சுட்டு இருந்தா இல்லாட்டி?
இது நாங்கள் இப்போ தான் பாரோம், உங்கள்ட்ட உஷாரெல்லாம் பாரோம் ஜாலுக்கா.
ஆ எல்லாம் எரிச்சு கிடக்கு.
ஓ நாளைக்கு என்ன டிவி ஹெல்மெட்டுகள் இவங்கள்ட்ட.
இந்த புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது இராணுவ ஆக்காண்ட. இது ஹெல்மெட்டுகள் அதுகள் என்ன ஹெல்மெட்டுக்குள்ளே வந்து இது பழைய சாமான் போட்டு எரிச்சிருக்கணும் என்ன?
ஓ ஹெல்மெட்டு.
இந்த பாருங்க பிசுங்கானெல்லாம் கிடக்கு.
ஓ ம்
இந்த இதுதான் கிச்சனாக இருந்திருக்கு. நான் வேண்டிய
இருக்கும். ம்
இது கிச்சனாக இருந்திருக்கு. இதுக்குள்ள அந்த தேவையில்லாத சாமான்லாம் போட்டு எரிச்சிருக்கணும். டிவி எல்லாம் தான்
ம்
டிவி இதுகள் எல்லாம் என்ன உங்களால் பத்தியாக இருக்குண்ணே.
ஓ அங்கால பேக்கு.
இராணுவமே பயன்படுத்தல, அப்படியே இருந்திருக்கு.
ஓ இல்லை. ஓ
ஓகே இஞ்சால இது பழைய வீடுகள் என்ன?
இதால் போய் ஓ பழைய வீடுகள். ஓ ஓ
வீடுகள் அப்படியே இருக்குது பாருங்க. இந்த மதில்கள் பழைய காலத்து அமைப்புகள் என்ன, மதுரோடு சேர்ந்த மாதிரி அந்த கதிரை மாதிரி இருக்கைகள் மாதிரி அமைப்புகள் அதுகள் எல்லாம்.
ஓ
இஞ்சாலி இஞ்சாலி தோட்டமா?
ஓ கிடக்கு என்ன கிடக்கு?
இது தோட்டம்,
வாழை தோட்டம் எல்லாம் கிடக்கு, நீங்கள் வாங்க.
வாழை தோட்டமா?
ஓ வாழையெல்லாம் போட்டிருக்காங்க, நீங்கள் வாங்க.
ஆ
விவசாயம் செய்த இடம் இதுகள்.
இதுவும் தோட்டம் இந்த காணி தானே என்ன?
ஓ அங்கால என்ன காட்ட போகிறோமா?
ஆ இந்த இதுவுமே தோட்டம் செய்த இடம் தானே, ஒன்றுமே இல்லை இப்போ என்ன.
ஓ
நம்ம விட்டு போய்க்க ஒன்றுமே காணையில். அங்கால இதை போகுது பாருங்க. இஞ்சால இந்த படிக்கட்டுகள் மாதிரி கொஞ்சம் உயருது. இந்த பெரிய ஒரு மண்டபம் மாதிரி இருந்திருக்கு என்ன.
ஓ மண்டபம் கிடந்தது.
ம் இந்த பாருங்க முள்ளு தடியும். இந்த காணி உரிமையாளர்கள் நேரத்துக்கு வாங்க வந்தீங்க சொன்னா உங்களை காணிக்கு இருக்க இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாம் அப்படியே இருக்கும். அப்படி இல்லாட்டி அதுவும் இப்பெல்லாம் போயிடுமே.
ஓ ஓ
ஆ இது இஞ்சால
இது இதெல்லாம் அங்கால தெரு. ஓ அங்கே அங்கால வேறு கான்.
அங்கே அங்கால வேறு வளமையாக இருந்த இடம் என்ன.
ஓ ஓ
இதுகள் எல்லாமே விடுவிக்கப்படுது. அது ஏற்கனவே விட்ட இடங்கள்ல.
அதில் விடையில் அதுக்குள்ள வேற இல்லை.
ஆ அதுக்கு வேறு இது வந்து ஒரு ஹோல் மாதிரி கிடக்குண்ணே.
ஓ ஓ
ம் இந்த வாங்க. ஓகே. ஆ அதான் வாழைத்தோட்டம்.
ம் அங்கால அதுக்குள்ள வண்டி கட்பூசணி அந்த கரை.
ஆ தர்பூசணி.
ஓ
ஆ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்த விடுவிக்கப்பட்டிருக்கு. இதான் வாழைத்தோட்டம் என்ன.
ஓ
வாழை பனை மரங்கள் எல்லாம் இருக்கு. யாரும் நிற்கிறேன் போல.
இந்த வண்டி ஓ வண்டி கேட்ட அப்படிங்க பாரு.
ஆ இங்கே வண்டியா? ம் இந்தா இங்கே பாருங்க
இஞ்சால இதை இதையெல்லாம் காட்டுங்க தொட்டிகளை.
தொட்டியா. நான் இது முதலே கிடந்ததா இல்லாட்டி போய் கட்டியிருக்கேனம்மா?
இல்லை இது கட்டினேன்.
கட்டியிருக்கேன்.
ஓ இஞ்சால வாழைக்கொல்லையெல்லாம் காட்டுங்க.
ம்
இதுக்காக.
இந்தா வாழைக்குழியெல்லாம் குள்ள போட்டு கிடக்கு. மாட்டேன் இங்கே ஃபுல்லாகவே வண்டி என்ன. இந்தா இதெல்லாம் வண்டி தோட்டம் என்ன ஃபுல்லாக. பட் இஞ்சால வாழை தோட்டம் என்ன.
ஓ இதுக்கும் வாழை தோட்டம்.
ம் இராணுவம் செய்திருக்குண்ணே.
ஓ
அவங்ககிட்ட சேர்த்தாங்க கேட்குதாங்களே.
ஓ நடக்கு வேலை நடக்கு வேலை வேறு யார் கல்லர் தான் இவங்களை இவங்க கல்லர் தான்.
ம் ஆ வேலை நடக்கா இல்லாட்டி? ஆ கல்லறானே
ஆ
சுற்றி எல்லாமே இருக்காங்க.
ஆ ஆ
அதுகளோட என்ன அதான் உள்ளுக்க போயிங்க.
வாங்க பார்த்துட்டு வரேன். இங்கே வாங்க, எல்லாம் ஒரு ஓல் ரவுண்டு.
அதான் மற்ற இஞ்சால ஒரு பெரிய ஒரு ஆலமரம், அரச மரம் என்ன அரச மரம் ஒன்று இருக்கு.
அரச மரம்
அது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாருடைய படம் வச்சு வழிபட்டிருக்கேன் பாருங்க.
இது ஃபுல். ஆ
இது சைவ கோயில் மாதிரி கிடந்தது, சங்கம் எல்லாம் வச்சேனே.
ஓ சைவம் இவங்களுக்கு ஆக்கள் இருக்குதானே சைவம்.
ஆ
ஓ
பாருங்க இந்த புத்துட்ட வடமும் இருக்குது. அப்படி அங்கே வச்சு வழிபட்டுருக்கேன். பட் இந்தியாவில் வந்து இது ஒரு பெரிய கட்டடம் ஒன்று தான். இதுவுமே இப்போ என்ன உடைச்சி தான் கிடக்கு என்ன எல்லாம். இந்தியாவில் பாருங்க, அங்கே படங்கள் எல்லாம் வரைஞ்சி கிடக்குண்ணே, ஓவியங்கள் எல்லாம்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இந்தா இதில் ஒன்றுமே இல்லை, கணக்குகள் எல்லாமே போட்டு கிடக்குண்ணே.
ம் ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அப்படி ஒரு சில விஷயங்கள் எழுதி கிடக்கு. ஆ, இந்தியாவிலையும் ஒரு கட்டடம். இந்தியாலையும் போகுதா?
ஓ எங்கள் உங்களுக்கு இருக்குது. எவ்வளோ சீட்டுகளை அநியாயப்படுத்தியிருக்கு பார்த்து எடுத்து முழுசாக எடுத்துருக்கலாமே.
ம், இந்த வேணுங்க. அதான் அது அவசரத்தில் யாராவது வந்துடுவாங்களோ. இதெல்லாம் சரிஞ்சு விழ போகுது.
ஓ அப்போ ஓ ஓ லிண்டர் ஒன்றும் இல்லை தானே, சும்மா வெறும் இது தானே.
இந்த இந்த நிற்கிறது பயம். ம், இந்த போட்டு கடி கிடக்குண்ணே உடனே. உங்களையும் இருக்கா?
ஓ அதான் கால பாதை வீடு உங்களுக்கு பார்க்க பார்க்கணும் நீங்கள்.
ஆ, அங்கால.
அதான்
ம், இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு போகிறேன். நாளைக்கு வந்து இதே வீடியோ எடுக்க சில கட்டடங்கள் இல்லாமல் போயிடும். அது ஒரு பிரச்சனை. எல்லாம் வாட்டி சொல்லிக்கிறாங்க.
இல்லை இங்கே வாழையெல்லாம் வெட்டி இருக்கு எல்லாம் யோசிச்சு பாரு எல்லாம் ஏ
ஆ, இப்போ வட்டி கிடக்குண்ணே. இந்த வாழையெல்லாம் வட்டி.
அநியாயப்படுத்தி தானே.
அதான் அவங்களே இருக்கிறத விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அதையும் பாருங்க. இந்த மேலே சில கூட அங்கால கட்.
அங்கால வீடு கோயில், அது அடுத்து அது தெரு.
ம்,
இங்கே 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 இங்கேயும் அந்த விவசாயம்.
சரி, அங்கால. ஆ, அது இந்த பகுதிக்குள்ள வராது அங்கால.
ஓ அது அதுக்கு அந்த கோயில் அதெல்லாம் ஒரே தெரு.
ஓகே. ம், சரி சரி.
ஓ இஞ்சால விவசாய இடம், இதுலேயும் ஒரு இடம்.
ஆ, இதுக்கு விவசாயம் செய்திருக்கிறேன் என்ன?
ஓ ஓ இதுக்கெல்லாம் கற்பூசணி செய்வாங்க.
ஆ, பத்தரை பழம்.
ஓ இதில் இது இதில் ஒரு கேண்டீன் ஒன்று செய்து சாப்பாடு விற்கிறது.
ஆ
ஓ வெளியாக்கள் வந்து சாப்பிடுவாங்க அது பொடிகள் எல்லாம்.
ஆ, அதுக்கு பாதை எங்கே இருக்குது?
பாதை அது பாதை தான் தம்பி,
அங்கால பாதை. ஆ, சரி சரி.
இது பாதை தான்.
ஆ, இந்த பாருங்க.
இங்கே இதில் ரெண்டு கோயில்.
ஆ, இந்த டென்ட் ரெண்டு ரெண்டு கோயில் இருக்குண்ணே.
ஓ
இதுக்குள்ள வந்து வத்த பழத்தோட்டம் என்ன தர்பூசணி.
ஓ வத்த வத்தாய் செய்தான், வத்த கட்ட வத்த பழம் செய்தார்.
ம், இப்போ எல்லாம் பத்தையா இருக்குண்ணே. இந்த பாருங்க.
இந்த பெரிய ஒரு பவுசர் வரும்.
ஆ, தண்ணிக்கு.
இவங்க இங்கே இதுக்குள்ள நியாயமான கிணறு கிடக்கு, இவங்களை இதை யூஸ் பண்ணுறேன்னு தெரியல இல்லை.
ஆ, ஹவுஸ்லாம் தண்ணி வரதானே.
அப்போ வெளியே அவனுக்கு அங்கே இருந்து பவுசர்லாம் தண்ணி வரும், அடித்து டேங்கில் ஏற்றி.
ஆ, இப்போ கிணறுகள் ஒன்றுமே இல்லையா இப்போ இதுக்குள்ள? நான் அது அதில் ஒரு கிணறு பார்த்தேன் நாங்கள்
ஓ அது அதுதான் கிடக்குற மற்றெல்லாம் முடியாச்சு.
மூடியாச்சு.
இதுக்குள்ள வாரன் இந்த மூலையில் ஒரு கிணறு இருந்திருக்கணும், தூத்திருக்கணும்.
ஆ, சரி சரி.
ஓ இந்த இந்த மூலையில் வரும்.
ஆ, சரி சரி. இந்த வாரம் நீங்கள் இதுக்கு பார்த்து போங்க. எங்கே கிணறு இருக்கிறது, புல்லுகள் மூடி கிடக்கும், மாறி விழுந்தாலும் வேற இல்லை காணும். இந்த இஞ்சாலையும் ஒரு இது மாதிரி போகுதானே, மண்டபம் மாதிரி.
ஓ ஆமாம்.
அப்போ காட்டின பக்கத்துல எதிர்பக்கம் இஞ்சாலையும் ஓவியங்கள் கொஞ்சம் வரைஞ்சு கிடக்கு. அதையும் நான் காட்டுறேன் பாருங்க.
இது என்ன நரிகளோ நாயா காட்ஸ் ஆடுற மாதிரி கறி கிடக்கு பாருங்க. இந்த என்ன ஓவியம் கறி கிடக்கு, அது இடையில நிப்பாட்டி கிடக்கு பாருங்க. ஓகே, சுண்டங்கத்திரிக்காய் எல்லாமே தோட்டம் செய்திருக்காங்க. இது பெரிய பெரிய மரங்களாக இருக்குது. ஆனால் காஞ்சி போயிருக்கேன் இப்போ.
ஓ
ம் அதுக்கு திருடர்களுமே நிற்கிறேன் வாங்கால. எங்களை கண்டுட்டு அப்படியே ஒளிச்சு ஒளிச்சு ஓடினோம் பாருங்க. பின்னுக்கு நின்று உடச்சி கொண்டு நிற்கிறேன் என்ன பாருங்க.
ஆ
நாங்கள் வீட்டு எடுக்கணும்னா ஓடி இப்போ ஒளிஞ்சிட்டோம். பழமையாக நின்று உடைச்செடுக்கலாம். வேலையாக கிடக்கு. நெஞ்சாலே ஒரு கட்டடம் பாருங்க. இதுக்கு பனைமரங்கள் எல்லாமே நிற்குது. அதுக்கு அங்கால ஒரு கட்டடம்.
இது எங்கட ஐயாண்ட சௌகரியை கொடுத்த வீடு.
ஆ
ஓ எங்கட அப்பாண்ட தங்கக்காரியை கொடுத்த வீடு காணி.
ஆ
ஓ இது ஆனால் அவங்க கட்டினது. எங்கட அவ கட்டின வீடெல்லாம் உடைச்சாச்சு.
ம் இந்த இதையும் தோண்டி எடுத்துருக்குறாங்களே.
பைப்புகள் கம்பிகள்
அந்த பைப்பு எல்லாமே எவ்வளோ காசு வரப்போ தானே அதுக்குன்னு.
கூலி அவங்க வேலைக்கு போனால் சிம்பிளாக ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
அதான் இல்லை, பைப்பு எல்லாமே அவ்வளோ காசும் வராது தானே.
அது அதான்
ஒரு கட்டடத்தின் இதையே விட எல்லாம் நாசமாக்குறாங்க. இந்த
இல்லை தங்கட இதே உழைப்பையும் வேஸ்ட் ஆகி
இது வந்து பிளாஸ்டிக் இருக்கா? இது பிளாஸ்டிக்ல இந்த நிலை இருக்குது. இல்லாட்டி இதையும் விட எடுத்துருப்பாங்க வேறுங்க. என்ன ஒன்றுமே இல்லைண்ணே.
இது
இந்த வேறுங்க ஒன்று விடாமல் எல்லாம் எடுத்து உடைக்கிறாங்க. சரி, அப்படியே நாங்கள் அதுக்காக சுற்றி கொண்டு எல்லாம் பார்த்துக்கணும் வந்துட்டோம். அங்கே திருடர்கள் கொஞ்சம் பேர் நிற்கணும்.
தென்னம்பிள்ளைய தென்னம்பிள்ளையிலையும் காட்டுங்க, வச்ச வச்ச தென்னம்பிள்ளையிலையும் காட்டுங்க.
ஆ தென்னமலை நிற்க தான் நெஞ்சால தென்னங்கட்டுக்கெல்லாம் ஆ நீட்டுக்கு வச்சு கிடக்க வரிசைக்கு.
ஆ இந்த அப்படி இங்கே இந்த கரையை இந்த ஆ அப்படியே சுத்தர வச்சுருக்கு.
ம் மற்றது அதுக்குள்ளே வந்தால் உங்கள் நிற்கிறேன் திருடர்கள். ஆ தெரியுதா? பார்த்து பார்த்து உடைச்சு உடைச்சு அதுக்கெல்லாம் வேலையாக கிடக்கு பாருங்க. இந்த கயிறுகள் கொண்டு வந்து ஏதோ செய்யணும்.
அங்கே போகிறாங்க.
ம் அப்படின்னு காணி இருக்கா இந்த இடத்துல?
யாருக்கு அவைக்கு இல்லை இல்லை
ஓ என்ன பார்க்கவே தெரியுது. முதலாவது மற்றது அந்த ஆமார் இடம் வந்து தான் எல்லாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன ஆமார் கையில் கத்தி.
இந்த தென்னம்பிள்ளையிலையும் காட்டுங்க.
ம் இதெல்லாம் நட்டு கிடக்கு. இது ஒரு கிரவுண்ட் உண்டு, கிரவுண்டை பயன்படுத்திருக்கிறேன் பாருங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு மேலோட்டமாக சுற்றி காட்டினாங்க. ஐயாவுக்கு நன்றி. ஐயா கேட்ட உடனே முதலாக வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் இது ஃபுல்லாக சுற்றி காட்டினேன்னு சொன்னால் ஏன்னா தெரியாது அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. ஆனால் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த காலத்தில் இருந்தபடியால் ஐயாவுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. வேணா ம் ம்.
ஓ
பட் இந்த காணி உரிமையாளர்கள் ஐயா தெரிஞ்ச சொந்தக்காரெல்லாம் அது பரவாயில்லை. அதுக்கு அடுத்த கட்டம் இந்த காணி வீடியோ பார்க்குறாங்க, இந்த காணி உங்களோட உறவினர்களோட காணியாக இருக்கும், உங்களோட சொந்தக்காரர் காணி, நண்பர்களோட காணியாக இருக்கும். அப்படி இருக்குன்னு சொன்னால் தயவு செய்து வந்து வேலைக்கு வந்து உங்களோட காணியை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே இருக்காது. அந்த பின்னுக்கு பார்த்துருப்பீங்க, அந்த கள்ளர்கள் வந்து அடிச்சு உடைச்சு கொண்டிருக்கணும். அப்படி உங்களோட காணியில் இருக்கக்கூடிய நிலை என்ன நிலைகள், அந்த இதுகள், கொங்கிரீட்டுகள், சீட்டுகள் எல்லாமே அடிச்சு உடைச்சு எடுத்து கொண்டு இருக்காங்க. தயவு செய்து பார்க்குறீங்க கொஞ்சம் வேலைக்கு வாங்க. என்ன வந்தீங்கன்னா உங்களோட காணியை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
இதில் அவங்க வவுனியால் ஒருத்தன் இருக்கிறான் ஒரு காணிக்காரன். மற்றது அங்கே எல்லாளன் அதில் ஒரு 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 அம்மா இருக்கிறா, அவ காணி எல்லாம் அவங்களுக்கு பக்கத்து காணிக்காரர், அவ அவையன்ட்டு தெரியும்.
ஆ ஆ
முந்தையெல்லாம் ஹோல் பண்ணி சொன்னாங்க. அதுகள் இங்கே வந்து காணி கிடக்கும் தானே, யார் கொண்டு போக போகிறாங்க?
ஆ ஆ
அப்போ இது கட்டிடம் அது பிரச்சனை இல்லை தானே. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஆட்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டியிருக்கிறோம்.
ஆ
இந்த இது இதில் எடுத்தால் தான் உண்ட இது வரும்.
ஆ ஆ சரி சரி. ஆ ம் அதால் பார்க்குறீங்க வேலைக்கு.
ஸோ அப்போ நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். ஏண்டா நாங்கள் அயலோடு சேர்ந்து வாழ்ந்தோம், நாங்கள் அப்படி இருக்கணும்னு ஆசை.
ம் கட்டாயம். அதான் இப்போ அந்த காலத்துல ம் அது
அப்படி எல்லாருக்கும் அந்த மனப்பாங்க எல்லாரும் இருக்கணும். எங்களுக்கு மட்டும் இருந்து வேலை இல்லை, எல்லாரும் இருந்து தான் இதை சரியா இந்த இடத்த செய்து கொள்ளலாம்.
ம் அதான்.
இதை
சரி, நன்றியா.
ஆ நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இராணுவ முகாமாக இருந்த காணி இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன நிலைமையில இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எல்லாமே உங்களை காட்டியிருப்போம். அந்த ஐயாக்கு நன்றி சொல்லணும். என்ன சொன்னால் நான் கேட்டோம், எனக்கும் கொண்டு வந்து எல்லாம் சுற்றி காட்டி எல்லா விஷயங்களும் செய்திருந்தவர். பட் அது தயவு செய்து அந்த காணி உரிமையாளர் பார்த்து கொண்டிருக்கணும். அது தயவு செய்து கொஞ்சம் வேலைக்கு வாங்க. வேலைக்கு வந்து உங்களோட காணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில விஷயம் கட்டடங்கள் இருக்குன்னு சொன்னால் கட்டடங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னால் திருடர்கள் நின்று அடிச்சு உடைச்சு இரும்புகளுக்காண்டியும் நிலைகளுக்காண்டியும் இந்த கேவலமான வேலை செய்து கொண்டிருக்கணும். அதனால் தயவு செய்து வீடியோ பார்க்குறீங்க உங்கள் நண்பர்கள் இல்லை உறவினர்கள் யாராவது இந்த இடத்துல காணி இருக்குன்னு சொன்னால், குறிப்பாக இது அல்வாய் வடக்கில் இருக்கக்கூடிய இந்த காணி தான். இதை உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். தயவு செய்து பார்க்குறீங்க வந்து கொள்ளுங்க. சரி, ஓகே, அவ்வளோதான். நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேஎஸ் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.